Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் சேயோன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
முதலமைச்சர் வந்து எட்டு மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். எதுக்குன்னா, அந்த முர்மு வந்து உச்சநீதிமன்றத்திடம் ஒரு அவசர ஆலோசனை அல்லது அது அந்த கருத்து குறித்து ஒரு மாற்று கருத்துங்கிற மாதிரி வச்சிருக்கிறாங்க. இது எங்களுக்கான அதிகாரம் நூற்றி முப்பத்தி மூன்று நூற்றி நாற்பத்தி மூன்றுல பிரிவு நாற்பத்தி மூன்று எனக்கு அந்த அதிகாரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இது தமிழ்நாடு அரசு எப்படி பார்க்கணும்னா, நம்ம போட்ட வழக்கில் தான் உச்சநீதிமன்றம் தெரிவித்த கருத்துக்கு தான் இவங்க ஜனாதிபதி ரியாக்ட் பண்ணுறாங்க. ஜனாதிபதி ரியாக்ட் பண்ணல, ஒன்றிய அரசு பாஜக இவங்களை வச்சு இப்படி ஒரு அழுத்தத்தை கொடுக்குது நீதித்துறையின் மீது. இது நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே மிகப்பெரிய ஆபத்து அமையும்னு எட்டு மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் இருக்கிறார். என்ன அடுத்த கட்டம் அவங்க பண்ண போகிறாங்க? சட்ட ரீதியான ஒரு போராட்டம் நடத்தி அதில் வெற்றி கண்டிருக்கிறாங்க. ஆனால் அதன் மீதும் ஒரு விமர்சனம், அடுத்த கட்ட நகர்வுங்கிற மாதிரி குடியரசுத் தலைவர் வச்சு நகர்த்துறாங்க. இப்போ இந்த எட்டு மாநில முதலமைச்சருக்கான கடிதம்ங்கிறது அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்? எப்படி நீங்கள் இதை நகர்த்தி கொண்டு போவீங்க?
கடந்த எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று State of Tamil Nadu versus Governor of Tamil Nadu and another என்ற வழக்கில் நீதியரசர்கள் பர்திவாலா மற்றும் மகாதேவன் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கினாங்க. அந்த தீர்ப்பு மாநில சுயாட்சியை வலியுறுத்தக்கூடிய அளவில் மாநில சுயாட்சிக்கு வலு சேர்க்கும் வலு சேர்க்கும் வகையில் ஆளுநரோ ஜனாதிபதியோ ஏதோ அதிகாரத்தில் செயல்பட முடியாது, அவர்களும் சட்டத்துக்கு உட்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி டீம்டு அசன்ட் அப்படின்னு சொல்லி ஒரு புது சட்டம், அதாவது இதுவரை உச்சநீதிமன்ற தீர்ப்பில் இது மாதிரி டீம்டு அசன்ட் அப்படின்னு சொல்லாத அளவுக்கு இந்த தர இந்த இந்த வழக்கில் வந்து டீம்டு அசன்ட், அதாவது வந்து ஒப்புதல் கொடுத்ததாக அர்த்தம் அப்படின்னு சொல்லி பத்து சட்டங்கள் மசோதாக்கள் செல்லுன்னு சொன்னாங்க. அதன் மேலில் அவங்க வந்து ஒன்றிய அரசோ அல்லது ஆளுநரோ அதன் மேல் சீராய்வு செய்யணும்னா ஒரு மாத காலத்திற்குள் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் செஞ்சுருக்கணும். ஆனால் நான் கேள்விப்பட்ட வரையில் ஒன்றிய அரசும் ஆளுநர் தரப்பும் சட்ட வல்லுநர்களை கலந்து ஆலோசிக்கும் பொழுது இதில் சீராய்வுக்கு வேலை இல்லை, சீராய்வு ஆமாம் சீராய்வு போட்டால் ஒன்று அந்த எலக்டோரல் பாண்டு கேஸில் சீராய்வு போடக்குள்ள ரிஜிஸ்ட்ரியே ரிஜெக்ட் பண்ணிடுச்சு.
ரிவ்யூ பெட்டிஷன் பண்ண முடியாது. ம் ம்
அந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா தள்ளுபடி செய்ய வாய்ப்பு இருக்குது. அதனால் மேலும் உங்களுக்கு பின்னடைவு ஏற்படும். அதனால் நீங்கள் வந்து இந்த article one forty three sub clause one of Constitution of India reference made by the President of India to Supreme Court, அதாவது அது வந்து ஆலோசனை கேட்கலாம் சுப்ரீம் கோர்ட்டில் உச்ச நீதிமன்றத்தில் ஜனாதிபதி ஆலோசனை கேட்கக்கூடிய பாயிண்ட் ஆஃப் ரெஃபரன்ஸ்னு சொல்லி இதை பயன்படுத்துங்க, இதை பயன்படுத்தி இது மூலமாக ஏதாவது குழப்பம் உண்டாக்கலான்னு சட்ட வல்லுநர்களுடைய ஆலோசனையில் பேரில் சென்ற பதினைஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நம்முடைய மதிப்பிற்குரிய ஜனாதிபதி திருமதி droupadi murmu அவர்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு ஃபோர்டீன் பாயிண்ட்ஸ் ஃபார் ரெஃபரன்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மொதல் வாரம் தான் நம்முடைய ஒன்றிய அரசின் சட்ட அமைச்சர் அர்ஜுன் மேக்ராம் அவர்கள் ஜனாதிபதியை சந்தித்து இது சம்பந்தமாக விவாதித்ததாக தெரிய வருகிறது. இந்த பாயிண்ட்ஸ் ஃபார் ரெஃபரன்ஸுங்கிறது என்னன்னா, article one forty three sub clause one constitution, அதாவது சரத்து நூற்றி நாற்பத்தி மூணு ஒன்றில் என்ன சொல்லுதுன்னா, ஜனாதிபதி question of law and question of fact of public importance, அதாவது சட்டத்தின் கேள்வியிலோ இல்லை ஃபேக்ட்லையோ ஏதாவது ஒரு தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக இருந்தால் அது வந்து உச்ச நீதிமன்றத்தை நாடி அவர்களுடைய ஆலோசனையை பெறலாம். அப்படி உச்ச நீதிமன்றத்தை நாடக்குள்ள என்னன்னா, உச்ச நீதிமன்றம் இது மாதிரி article one forty three sub clause ஒன்றில் ரெஃபர் பண்ணக்குள்ள article one forty five sub clause த்ரீல என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி ரெஃபரன்ஸ் வந்தால் ஐந்து அவ நீதிபதிகள் கொண்ட அமர்வு தான் அதை அதை தீர விசாரித்து ஆலோசனை வழங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி.
இதுக்கு பேர் ஆங்கிலத்தில் advisory jurisdiction of the Supreme Court of இந்தியான்னு சொல்லுவாங்க, ஆலோசனை ஆள்வரை. இதை ஏன் அவங்க இதை வந்து அவங்க ஏன் இப்போ கேட்குறாங்கன்னா, இந்த எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தீர்ப்பின் மூலம் மாநில சுயாட்சி வந்து நம்முடைய தமிழக முதலமைச்சர் மதிப்பிற்குரிய திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு மாபெரும் வெற்றி. அவருக்கு மட்டும் பர்சனலான வெற்றி அல்ல, அது மாநிலங்கள் அனைத்து இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்குமே ஒரு வெற்றி. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் சரத்து இரநூறு இரநூத்தி ஒன்று இதுதான் இந்த வந்து மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கறதும் ஜனாதிபதி ஒப்புதல் கொடுக்கறதும் பற்றி சொல்லக்கூடிய ஷரத்துக்கள், articles two hundred and two one nought one. இதில் வந்து எவ்வளோ நாட்களுக்குள்ள ஆளுநரோ ஜனாதிபதியோ கொடுக்கணுங்கிற கால வரையறை குறிப்பிடவில்லை. அந்த கால வரையறை குறிப்பிடவில்லை என்பதை தனக்கு சாதகமாக்கி கொண்டு ஆளுநர் rn ravi பத்து மசோதாக்களை ப பழங்காலமாக கிடப்பில் போட்டு அதை ஜனாதிபதிக்கு அனுப்பி அவங்களும் கிடப்பில் போட்டாங்க. உண்மையிலே நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் ஒரு போனஃபைடு இன்டென்ஷன், நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் இருந்திருந்தால் ஆளுநர் என்றைக்கு அவரிடம் அந்த கோப்புகளை அனுப்புனாரோ, ஜனாதிபதியினுடைய ஒப்புதலை கோரி ஜனாதிபதியுடைய கருத்தை கோரி அனுப்புனாரோ அப்போ கேட்டிருக்கணும். அப்போ உச்ச நீதிமன்றத்தை கேட்டிருந்தா அது நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடியதாகும். இப்போ வந்து கேட்கறதுங்கிறது என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு மேலஃபைடு இன்டென்ஷன், கெட்ட எண்ணத்தின் அடிப்படையில் கேட்குறாங்க. இது ஜனாதிபதியாக கேட்கவில்லை, ஒன்றிய அரசும் ஆளுநரும் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக மாநில சுயாட்சியை கொள்கையை தோற்கடிக்க வேண்டும், ஒன்றிய அரசு தான் பலம் வாய்ந்தது, ஒன்றிய அரசு என்ன நினைத்ததோ அதை நடத்தி காட்ட வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தின் அடிப்படையில் ஜனாதிபதி ஜன droupadi murmu மூலம் கேட்டிருக்காங்க. இதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்முடைய ஆளுநர் மதிப்புக்குரிய rn ravi அவர்கள் ஆளுநர் என்பது ஒரு ஒரு மதிப்பு மிக்க கௌரவமிக்க பதவி. அதில் அரசியலுக்கு வேலை இல்லை. ஒரு அரசியல்வாதி போல செயல்பட்டு மாநில அரசை குறை கூறுறது, மாநில அரசு திட்டங்களை குறை கூறுறது, போய் மகாபாரதம் படிங்கிறது, பகவத்கீதை படிங்கிறது, இந்த மாதிரி செயலை செஞ்சுட்டு இருந்தவர் இப்பொழுது ஒன்றிய அரசின் மூலம் ஜனாதிபதியையும் அரசியல் களத்துக்கு அழைத்து வந்து விட்டார்.
ம். இல்லை, அவங்க ஜனாதிபதிக்கு அந்த பவர் இருக்கா இல்லையா உச்ச நீதிமன்றத்தை கேட்கிற?
நிச்சயமாக ஜனாதிபதிக்கு சரத்து நூற்றி நாற்பத்தி மூணு சப்கிளாஸ் ஒன் படி பவர் இருக்கு. ஆனால் எந்த நேரத்தில் கேட்கணும், எப்போ கேட்கக்கூடாதுன்னு இருக்குல்ல. ஒரு உச்ச நீதிமன்றம் ஒரு அமர்வு, டிவிஷன் பெஞ்சு, ஒரு அமர்வு வந்து இரு நபர் கொண்ட அமர்வு ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பையும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பத்து நாளில் கேட்டு அவசர அவசரமாக சொன்ன தீர்ப்பு அல்ல. கிட்டத்தட்ட நானூற்றி பதினாலு பக்கங்கள் கொண்ட தீர்ப்பு. அந்த தீர்ப்புக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் தொடர்ந்து இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உச்ச நீதிமன்றம் கிட்டத்தட்ட அந்த ஒரு இருபது நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டங்களை அலசி ஆராய்ந்து அதில் இந்த ஒப்பு அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பது என்ன இருக்குது, அப்சல்யூட் வீட்டோ இருக்கா, பாக்கெட் வீட்டோ இருக்கா, இல்லை வீட்டோவே இல்லையா அப்படின்னு இருபது நாடுகளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை அவங்க ஆராசி அலசி ஆராய்ந்து கான்ஸ்டியூட் அசம்பிளி டிபேட்ஸில் நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றியவர்கள் என்ன அதை டிபேட் பண்ணாங்க, அதில் ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்குது என்பதையெல்லாம் பார்த்து அதிலே அந்த டிபேட்ஸ்லே நம்மளை நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை தந்த டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, Governor should be a friend, guide and philosopher to the state. மாநிலத்திற்கு அவர் ஒரு நண்பராக வழிகாட்டக்கூடியவராக தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கார். அதே மாதிரி அதில் வந்து வீட்டோ பவர் எதுவும் கிடையாது. The governor can act only on the aid and advice of the council of ministers. அமைச்சரவை என்ன பிரதி என்ன பரிந்துரைக்கிறதோ அதுபடி தான் செயல்படணும்.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் சொல்ல போனால் கான்ஸ்டியூட் அசம்பிளி டிபேட்ஸை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா கவர்னருங்கிற இதில் வந்து எலெக்டட் கவர்னரை பற்றிலாம் அதில் விவாதிச்சிருப்பாங்க. Is not now R N Ravi is not a elected governor.
Okay, elected governor இருந்தார் அப்ப.
எலெக்டட் கவர்னர் இருந்தாலே இந்த அதிகாரம் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க.
ம். ஆனால் இவங்க நியமிக்கப்பட்டவர் தான்.
அது படித்து பார்த்தீங்கன்னா இவர் நாமினேட்டட் கவர்னர். என்னை பொறுத்தவரையும் இதில் என்னன்னா இந்த ரெஃபரன்ஸுங்கிறது, பாயிண்ட்ஸ் ஃபார் ரெஃபரன்ஸுங்கிறது எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீர்ப்பை நல்லிஃபை பண்ணணும், அந்த அந்த தீர்ப்புக்கு வலுவிழக்க செய்யணும், அந்த தீர்ப்புக்கு ஒரு மறைமுக தடை, இன்டைரக்ட் ஸ்டேங்கிற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. இதில் ஒரு நல்ல அம்சம் என்னன்னா, நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை தந்த டாக்டர் அம்பேத்கர் அவர்களும் அவருடன் இணைந்த மற்ற அரசியலமைப்பு குழுவினுடைய உறுப்பினர்களும் நல்ல விஷயம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, Article one forty three sub clause ஒன்றுங்கிறது it is a discretionary power of the Supreme Court and not mandatory.
ம் ம்.
Article one forty three ரெண்டு சப் கிளாஸ் இருக்கும், ஒன்று ரெண்டு ஷரத்து நூற்றி நாற்பத்தி மூணு சப் கிளாஸ் ஒன்று ரெண்டு, ஒன்று வந்து டிஸ்கிரிஷனரி, ரெண்டு மேண்டேட்ரி. ஒன்றுன்னு கீழே தான் question of law and question of ஃபேக்டில் தான் கேட்டிருக்காங்க. ரெண்டுங்கிறது இந்த ட்ரீட்டிஸ் கோவினன்ஸ் சம்மந்தப்பட்டது. அதில் அந்த பிரச்சனைகளில் வந்து ஜனாதிபதி உச்ச நீதிமன்றத்திடம் கருத்து கேட்டால் உச்ச நீதிமன்றம் கண்டிப்பாக கருத்து கொடுத்தே ஆக வேண்டும்.
ஓ, அது மண்டேட்ரி, அது மேண்டேட்ரி.
அது மேண்டேட்ரி.
ஆ
இது வந்து மே மேபி, அது ஷால் பி.
மேபி ஆ ஆ
மேனா கொடுக்கலாம், கொடுக்காமலும் போகலாம். ஷாலுங்கிறது கொடுத்தே ஆகணும்.
கொடுத்தே ஆகணும்.
அதனால அப்பயே நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை தந்த டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பிற்காலத்தில் ஆளுநர் ரவி போன்றவர்களும் droupadi murmu போன்றவர்களும் ஜெகதீப் தன்கர் போன்றவர்களும் modi போன்றவர்களும் மாநில சுயாட்சியை ஜனநாயகத்தை நசுக்கக்கூடியவர்கள் வருவார்கள் என்பதை முன்பே கணித்து one forty three sub clause one is only a discretionary and not mandatory. கொடுக்கலாம், கொடுக்காம போகலாம். என்னை பொறுத்தவரையும் இதில் நான் என்ன நினைக்கிறேன்னா, உச்ச நீதிமன்றங்கிறது இந்திய உச்ச நீதிமன்றங்கிறது மற்ற ஏனைய நாட்டுகள் நாடுகளில் உள்ள உச்ச நீதிமன்றத்தை விட அதிக சுதந்திரமாகவும் நல்ல முறையில் இடிப்பரா இல்லா ஏமரா மன்னன் ஒரு சொல்கிற மாதிரி தவறு இழைத்தால் யாராக இருந்தாலும் சுட்டி காட்டுவோம். Rule of law, however high he may be but is not above law. அவர் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் அவர் சட்டத்துக்கு கீழே தாங்கிறத நம்முடைய உச்ச நீதிமன்றங்கள் பல கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இன்னிய வரையும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து ஆண்டுகளாக அதை தெளிவாக புரிய வச்சுருக்காங்க. அதனால் இதில் என்னுடைய தாழ்மையான கருத்து என்னன்னா, இந்த பாயிண்ட்ஸ் ஃபார் ரெஃபரன்ஸில் உச்ச நீதிமன்றம் எந்த கருத்தையும் சொல்லாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் நம்முடைய த
இல்லை, இது இப்போ வந்து ஜனாதிபதியுடைய இந்த இது வந்து அந்த கட்டாயத்தின் பேரில் வராது,
இது வந்து டிஸ்கிரிஷன் தான் டிஸ்கிரிஷன் தான்.
டிஸ்கிரிஷன் தான். ஆ ஆ
இன்னொன்று இதில் வந்து முதலமைச்சர், நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய ச ஐயப்பாடும் உண்மை உண்மையிலே நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். என்ன காரணம்னா, பல ஆண்டுகளாக போராடி பத்து மசோதாக்களை நிறைவேற்றலை. தமிழ்நாட்டில் உயர்கல்வி பாதிப்படைந்தது ஆளுநரால். வேற வழி இல்லாமல் எத்தனையோ தடவை கூப்பிட்டு பேசுகிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. ரெண்டாவது முறையும் நிறைவேற்றி கொடுத்தும் சரத்து இரநூறு ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் என்ன சொல்லுதுன்னா, ஒரு முறை நிறைவேற்றி மசோதாக்கள் நிறைவேற்றி ஆளுநர் ஒப்புதலுக்கு அனுப்பும் பொழுது ஆளுநர் திருப்பி அனுப்பினால் மறுமுறையும் நிறைவேற்றினால் அதை ஆளுநர் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும், ஒப்புதல் கொடுக்க வேண்டும். ஆனால் அதையும் மீறி ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கவில்லை. இவ்வளோ போராட்டங்களுக்கு இடையே வழக்கு போட்டு அதுக்கு ஒரு கால வரையறை, இத்தனை நாட்களுக்குள் ஒப்புதல் கொடுத்தே ஆக வேண்டும்னு கஷ்டப்பட்டு வாங்கின தீர்ப்பை நல்லிஃபை பண்ற மாதிரி அந்த தீர்ப்பை தோற்கடிக்கும் முயற்சியாக ஒன்றிய அரசு இறங்கியிருக்குங்கிறதுனால மாநில சுயாட்சியின் பாதுகாவலராக விளங்கக்கூடிய திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழக முதலமைச்சர் அவர்கள் எட்டு மாநில முதலமைச்சர்களுக்கு இதனுடைய ஆபத்து என்ன, மாநில சுயாட்சிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆபத்து மட்டுமல்ல, அரசியலமைப்பு சட்டத்துக்கே இது ஒரு ஆபத்து. ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் எப்போதெல்லாம் பின்பற்றவில்லையோ அப்போதெல்லாம் உச்ச நீதிமன்றம் தலையிடுவதற்கு உரிய அதிகாரத்தை அரசியலமைப்பை கொடுத்த த கொடுத்த அந்த கான்ஸ்டியூட் அசம்பிளி நமக்கு வழங்கி அந்த உரிமையை வழங்கி இருக்கும் பொழுது அதை தோற்கடிக்கும் விதமாக இந்த பாயிண்ட்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் இருக்கு. அதனால நீங்கள்லாம் விழித்து கொள்ளுங்கள். நீங்கள் விழித்து கொள்ளவில்லை என்றால் மாநில சுயாட்சிக்கு மட்டும் ஆபத்தல்ல, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கே ஆபத்துங்கிறதுனால தான் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எட்டு மாநில முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தை படித்தவன் என்ற முறையில், அதில் முனைவர் பட்டம் படித்தவன் என்ற முறையில் முதலமைச்சர் அவர்களுடைய கடிதம் வரவேற்கத்தக்கது. ஏன்னா எப்பெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து விளைவிக்கிறதோ கூடுகிறதோ அப்பெல்லாம் ஒரு மனிதர் தோன்றி பாதுகாப்பார். இப்பொழுது நமக்கு அருமையான ஒரு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கிடைத்திருக்கிறார். அவர் வந்து அவர் எடுக்கக்கூடிய அரசமைப்பை பாதுகாக்க வேண்டும் என்ற முன்னெடுப்பை நான் முழு மனதோடு வரவேற்கிறேன்.
இப்ப இந்த எட்டு மாநில முதலமைச்சர்கள அவரு chandrababu naidu போன்றவர்களை விட்டுட்டாரு. அதுவும் எப்படினாலும் ஒரு மாநிலம், தென்னிந்தியா, இந்தி பேசாத மாநிலம் தான்.
இல்லை, அதில் இதில் வந்து chandrababu naidu நிதிஷ்குமாரும் கொஞ்சம் மனசாட்சி இருந்திருந்தால் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு பதவிதான் முக்கியமே ஒழிய கொள்கையோ மக்களுடைய உரிமையோ அரசமைப்பு சட்டமோ சட்டத்திட்டங்களோ முக்கியம் அல்ல. அதனால தான் முதலமைச்சர் ஏன் அவங்களுக்கு கடிதம் எழுதவில்லை என்றால், அவர்களுக்கு கடிதம் எழுதினாலும் எந்த விளைவும் விளைவிக்க போ எந்த விளைவும் ஏற்பட போவதில்லை. அவர்கள் பதவிக்காகவும் அவர்களுடைய சுகத்துக்காகவும் கண்மூடித்தனமாக ஒன்றிய அரசை பாதுகாக்கிறார்கள். அவங்களுக்கு கடிதாசி எழுதி புண்ணியம் இல்லைங்கிறதுனால தான் அவர் எழுதலை. இல்லைன்னா எழுதியிருப்பார். அவருக்கு என்ன, எட்டு முதலமைச்சருக்கு எழுதுறவர் இன்னும் ரெண்டு முதலமைச்சர் சேர்த்து எழுதுறதுக்கு அவருக்கு என்ன கஷ்டம்? ஒரு கஷ்டமும் இல்லை. ஆனால் அதனால் எந்த பயனும் விளைய போவதில்லை என்பதால் தான் அவர் எழுதவில்லை.
ஆனா இந்த பேசியிருக்கிற பிரச்சனை பிஜேபியா நான் பிஜேபியாங்கிறதுல இல்ல, மாநிலமா ஒன்றிய அதிகாரமாங்கிற பிரச்சனை தானே.
இல்லை, அந்த மாதிரி பிரச்சனையை வந்து நிதிஷ்குமார் இல்லை இல்லை நீங்க சொல் நீங்க சொல்றது மு இல்லை நீங்க சொல்றது முற்றிலும் உண்மை.
இப்ப அது ஆந்திராவுக்கும் பொருந்தும் தானே, தமிழ்நாட்டுக்கு ஆந்திராவுக்கும் ஆபத்து தானே, அவருக்கும் ஸ்கெட்ச் போட்டுறது தானே பண்றாங்க அவங்க.
ஆனால் மாநிலமா ஒன்றிய அரசான்லாம் நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடோ பார்க்கல. அவங்க பார்க்கறது வந்து நம்ம bjp வெர்சஸ் நான் பிஜேபின்னு பார்க்குறாங்க. அவர்கள் பார்த்திருந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து நம்ம நம்ம முதலமைச்சரோடு கைகோத்து இருந்தால் நம்ம முதலமைச்சர் கைகோத்து கைகோக்கத்தான் தயார். நம்ம முதலமைச்சரை பொறுத்தவரை அனைவரிடமும் நல்ல முறையில் பழகக்கூடிய அளவில் எல்லாத்தையும் நல்ல முறையில் ராப்போ என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், ராப்போ வச்சிருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர். அவர் அவங்க வந்து அவங்க வந்து இந்த மாநில சுயாட்சி மத்திய மா மாநில உரிமைகள்ங்கிறதெல்லாம் மறந்துட்டு தான் போய் ஒன்றிய அரசோட கூட்டணி வச்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு கடிதம் எழுதி பயனில்லை என்ற காரணத்தால் தான் கடிதம் எழுதலை.
ஆனா இந்த தீர்ப்பு, இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய மாநில சுயாட்சிக்கு ஆதரவான விஷயம், ஆளுநருக்கு எதிராக கொட்டு வைப்பது, இது எல்லாம் நாளைக்கு ஆந்திராவுக்கும் பாதுகாக்கக்கூடிய விஷயமா தானே வரும்.
நிச்சயமா அவங்களுக்கு
ஏன்னா தெலுங்கானால தமிழிசை இருந்தப்ப அந்த பிரச்சனை தானே வந்தது.
இல்லை, நிச்சயமா அவங்களும் பாதிப்பாங்க.
ம்
அந்த பாதிப்போங்கிற ஒரு யோசனை இருந்தா இந்த அரசாங்கம் போய் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் ஆட்சி அமைச்சிருக்க முடியாது.
உணர்வு இல்லை. ஏன்னா பாஜக யாருடன் கூட்டணி வைக்கிறதோ கூட்டணி கட்சியை தான் முதல் ஸ்கெட்ச் போட்டு காலி பண்ணுது.
இல்லை, நீங்க பாரதிய ஜனதாவோட வரலாற்றை புரட்டி பார்த்தீங்கன்னா நண்பனை போல் பழகுவார்கள், உங்களிடம் உங்களோட கூட்டணி வைப்பார்கள், உங்கள் கூட்டணியிலே இருந்து கொண்டு உங்கள் கட்சியை உடைப்பார்கள், உடைத்து ஒரு பக்கம் அழைச்சிட்டு போவாங்க. இதுதான் சிவசேனா மகாராஷ்டிராவில் என்ன நடந்தது, மற்ற நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்லலாம் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் சொல்ல போனால் அதிமுக என்ன பண்ணாங்க, எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை ஒரு பாரதிய ஜனதா அரசாங்கத்திடம் கை கட்டி ஒரு மண்டி போட்டு முட்டி போட்டு கொண்டு ஒரு மாணவன், ஒரு ஆசிரியர் சொல்வதை ஒரு மாணவன் கேட்கும்போது ஒரு ஒபீடியன்ட் ஸ்டூடெண்ட்டாக, ஒரு அடிமையாக இருந்தார். ஆனால் இருபத்தொன்னில் நடந்தது என்ன? தனியாக ஓபிஎஸ் தனியாக வந்தார், டிடிவி தனியாக வந்தார், தினகரன், சசிகலா தனியாக வந்தாங்க. ஆனால் இவங்கெல்லாம் பாரதிய ஜனதாவோட இருப்பாங்க, ஆனால் இவங்கெல்லாம் அதிமுகவோட சேர மாட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அதிமுகவை உடைச்சி அதிமுகவை நல்லிஃபை பண்ணுறாங்க. அந்த மாதிரி கூட்டணி கட்சிகளை நல்லிஃபை பண்ணுறது தான் பி பாரதிய ஜனதா கட்சியோட வேலை. அதை chandrababu naidu இப்போ உணரல, ஆனால் இரண்டு ஆண்டுகள் கழித்து உணர்ந்து அன்றைக்கே நம்ம திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினோடு க கைகோர்த்து மாநில சுயாட்சிக்கு போராடி இருக்கலாம் என்று வருத்தக்கூடிய வருத்தப்படக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை, வெகு விரைவில் வரும்.
அந்த ஸ்கெட்ச், அடுத்த ஸ்கெட்ச் நமக்கு தான் பாஜக போடுவாங்கன்னு உணரணும்.
நிச்சயமா அவருக்கும் நிதிஷுக்கும் தான் ஆபத்து இருக்கு.
ஸ்கெட்ச் ஸ்கெட்ச் இருக்கு, ஸ்கெட்ச் இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி சிவசேனா பண்ணாங்க.
ஆமா, இல்ல பல உதாரணம் இருக்கு.
நிதிஷ்குமாரையே ஏற்கனவே காலி பண்ணிட்டாங்களே.
ஆமா ஆமா, அப்ப கொஞ்ச காலம் லல்லூட்ட வந்தாரு, திருப்பி என்ன ஆச்சோ இதாயிட்டு.
பீகார்ல நிதிஷ் நல்லா இருந்தாரு, இப்ப அவரை ஒரு ஆமா திருப்பி ஆக்கி விட்டாங்க.
அதனால பாரதிய ஜனதா கட்சி என்றைக்குமே எந்த மாநில கட்சி வளரக்கூடாது, மாநில அரசு சுயாட்சியோடு இருக்கக்கூடாது. குறிப்பா modi அமித்ஷா கூட்டணியோட எண்ணம் என்னன்னா, மாநிலங்கள் சுபிட்சமாக இருக்கக்கூடாது. அதுவும் பாரதிய ஜனதா கட்சி ஆளாத மாநிலங்கள் பிச்சை எடுக்கணும்னு நினைக்கிறான். அதனால தான் நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரயிலில் பணம் வரல, எஜுகேஷனில் பணம் கொடுக்கல. நம்ம வந்து ஜிஎஸ்டியாக கொடுக்கறது ஒரு ரூபா, நமக்கு திருப்பி கொடுக்கறது எவ்வளோ? இருபத்தொம்போது காசு. அப்போ கிட்டத்தட்ட எழுபத்தோரு காசு நம்ம ஒரு ரூபாய்க்கு வந்து அவங்க நம்மகிட்டேருந்து எடுத்துக்கிட்டு கொடுக்காம இருக்காங்க. என்ன காரணம்னா, அவங்களுடைய எண்ணம் என்னன்னா, மாநிலங்களுக்கு நிதி கொடுக்காமல் போனால் அந்த மாநிலம் வளராது, அந்த மாநிலம் வந்து நசிஞ்சு போயிடும், ந நலிவடைந்தால் அந்த மாநில அரசுக்கு கெட்ட பேர் உண்டாகும், அதிமுகவுக்கு கெட்ட பேர் உண்டாகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதை கவனமாக கையாண்டு, நீ பணம் கொடுக்கலன்னா என்ன, எனக்கு இருக்கிற ரிசோர்ஸை வச்சு நான் எல்லா திட்டத்தையும் நிறைவேற்றுறேன்னு சொல்லி தே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் அறிக்கையில் சொன்ன திட்டங்கள் மட்டுமல்ல, சொல்லாத திட்டங்களையும் நிறைவேற்றி இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து எந்த ஒரு குடும்பத்திலையும் ஒரு பயனாளியாவது இந்த திராவிட மாடல் அரசிலிருந்து திட்டங்களிலிருந்து பயன்படக்கூடிய அளவில் இன்னைக்கு சிறப்பாக நான்காண்டு ஆட்சி முடிந்து ஐந்தாவது ஆண்டு ஆட்சியில் மாநில சுயாட்சிக்கும் போராடிக்கிட்டு, ஒன்றிய அரசையும் எதிர்த்துக்கிட்டு, மக்கள் நல பணிகளை மக்கள் நல திட்டங்களை நிறைவேற்றிக்கிட்டு சிறப்பாக இன்னைக்கு போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா இந்த முர்மு வெர்சஸ் உச்சநீதிமன்றம் இதை சட்ட ரீதியாக எப்படி அணுகணும், அரசியல் ரீதியாக அவர்கள் எப்படி அணுகுறாங்க, அதுக்கு மாற்றா தமிழ்நாடு அரசு என்ன மாதிரியான அரசியலை செய்து கொண்டிருக்கிறது, பாஜக கூட்டணி கட்சிக்கு என்ன ஸ்கெட்ச் எடுத்து வரப்போகுது போன்ற பல்வேறு விஷயங்களை அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் அறத்தின் பக்கம் இருந்தும் தார்மீக அடிப்படையில் ரொம்ப விரிவாக அந்த புள்ளிகளை இணைச்சு பேசுனீங்க. நன்றி.
நன்றி.